வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்குமே இனிமையான புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வீடியோல நம்ம காணக்கூடிய ஜோதிட பதிவானது தெய்வாம்சம் பொருந்திய இந்த ஜோதிட மண்டல சாஸ்திரத்தை உருவாக்கி கொடுத்த ஞானிகள் சித்தர்கள் 12 ராசி அமைப்புகளும் நவக்கிரகங்களை அமைத்துக் கொடுத்திருக்கிறார். அதன் வாயிலாக இந்த 12 ராசியிலே திரிகோண அமைப்பு, கேந்திர அமைப்பு என்று இரண்டு பிரிவு மிக முக்கியமானது. அவர்களுடைய ஜாதக அமைப்பின்படி ஒரு கிரகம் கேந்திர வலிமை பெற்று திசை நடத்தும் போது, அதாவது லக்கண கேந்திரத்திலேயோ லக்கணத்துக்கு கேந்திரத்திலேயோ ஆட்சி உச்சநிலை பெற்றோ ஏதோ சாதாரண நிலை பெற்று நடந்தா கூட அது நல்ல ஒரு பலனை தரும். அப்படி கேந்திர வலிமை பெற்று வரக்கூடிய கிரகங்கள் பாவ கிரகங்களாக இருந்தால் நல்ல பலனை தரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு மேலாக திரிகோண வலிமை, கோணங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை தரும். கோணங்களில் சுபர்களும் கேந்திரங்களில் பாபர்களும் இருக்குன்னு வடிவெடுத்து கொடுத்தாங்க. அது எப்படி ஏன் என்பதை பற்றிய ஒரு ஆய்வு என் மனதில் தோன்றியது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில ஒரு சிறிய விளக்கத்தை பார்க்கலாம். கோணங்களில் ஏன் சுபர்கள் இருக்க வேண்டும், கேந்திரங்களில் ஏன் பாபர்கள் இருக்க வேண்டும்? நவக்கிரகங்களில் மிக முக்கியமான கிரகம் இரண்டு கிரகங்கள் தான் சுபர்கள், குரு சுக்கிரன். ஒருவருடைய வாழ்க்கைக்கு தேவையானது பொன் பொருள், பணம், இதெல்லாம் தேவை இருந்தால் மட்டும்தான். இப்போ உள்ள காலகட்டம்ல அன்றைய காலகட்டத்திலே ஒரு புலவர் கூட ஒரு ராஜா மந்திரியை பத்தி பாட்டு போடும்போது பொற்காசு என்ற இதை பரிசா கொடுத்தாங்க. அதை நம்ம புராண கதைகளை கேட்டிருப்போம். அதன் அடிப்படையில் சாதாரண மனித வாழ்க்கைக்கு பணம் முக்கியமானது. அந்த பணத்திற்கு மேலாக மழலை செல்வம், குழந்தை செல்வம் இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை. அந்த குழந்தை செல்வம் என்றும் பணம் தரக்கூடிய குரு பகவான் தனக்காரகன் புத்திரகாரகன் இவருக்கு நன்றாக இருந்து விட்டால் அவர் நினைக்கக்கூடிய அளவில் அவர் ஜாதக அமைப்புடைய குருவுடைய சக்திக்கேற்ப குழந்தை செல்வம் பொருட்செல்வம் எல்லாத்தையும் கொடுத்து அந்த ஜாதகரை குபேர நிலைக்கு கொண்டு செல்வார். அதுதான் குபேரன் என்று சொல்கிறோம். குரு பார்க்க எந்த வித தோஷங்கள் நிவர்த்தியாகி கோடி புண்ணியம் என்று சொல்லியிருக்கிறோம். சுக்கிர பகவான், அதாவது இந்த குரு மூலமாக தரக்கூடிய பணத்தின் மூலமாக, அவர் தரக்கூடிய பணத்தின் மூலமாக இந்த உலகத்துல எல்லாத்தையும் அனுபவிக்கணும். ஆள்பாதி ஆடை பாதி என்று சொல்வது போல எல்லா ஆடை ஆபரணங்களையும் போட்டு தன்னுடைய அழகு எப்படி இருந்தாலும் பரவாயில்லை நாம் வெளிப்படுத்தி இதை உலகத்துல எல்லா வித சுகபோகங்களையும் உச்ச நிலையில அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரகத்துக்குள்ள கிரகம் சுக்கிரன். இந்த இருவரும் அவரவர் ஜாதகத்துல நன்றாக இருக்க வேண்டும். இருந்தால் அந்த சக்திக்கேற்ப உங்களுக்கு அந்த அமைப்பு கிடைக்கும். எதற்காக கோணத்துல சுபர் இருக்குன்னு சொன்னாங்கன்னா, 12 ராசிலே 1 5 9 என்பது திரிகோணஸ்தானம். இதுல காலவச அமைப்பின்படி குருவிற்கு தான் பாகிஸ்தானத்தை கொடுத்துருக்குறாங்க. நம்ம கிரகங்கள் எத்தனை கிரகங்களுக்கு கொடுத்துருக்கலாம். குரு கொடுக்க காரணம் பாக்கியம். இந்த பாக்கியஸ்தானத்திலிருந்து 1ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துல குரு இருந்தால் 3 இடத்தையும் பார்க்கக்கூடிய நிலைமை குருவுக்கு மட்டும்தான் இருக்குது. அது இந்த 12 ராசிலே காலபுருஷ அமைப்பின்படி பஞ்சதத்துவ அமைப்பின்படி நெருப்பு நிலம் காற்று நீர் என்ற ஒரு இதையும் சரம் சிரம் உபயம் இப்படி பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இப்படி சரம் சிரம் உபயம் இந்த 3 அமைப்பையும் பார்க்கக்கூடிய ராசி குருதான். சரம் என்றால் வேகமாக செயல்படுவது, ஸ்திரம் என்றால் மத்திய நிலையில எதையும் ஆய்வு செய்து நிதானமாக slow steady win the race அந்த அடிப்படையில செயல்படுவது. உபய என்பது துடிதுடிப்பாக செயல்படுவது, அப்புறம் படபடன்னு நம்ம காற்று போல செயல்பட்டு கொஞ்சம் யோசிக்க வைப்பது. இந்த மாதிரி மூன்று நிலைகளில் மானிடர் இருக்கிறார்கள். இந்த மூன்று நிலையும் குரு பகவான் பார்த்து அவரவர் சக்திக்கேற்ப கொடுப்பதற்காக இருக்கிறார். அதனாலதான் இந்த மூன்று அமைப்புகள்ல குரு எங்க இருந்தாலும் மூன்று இடத்தையும் பார்ப்பார். அது உங்க லக்கணமாக ராசியா இருந்தா உங்களுக்கு மூன்று இடமான சக்தி கொடுக்கிற திரிகோண அமைப்பை பெற்பார். இதுக்காக தான் கோணங்கள் இருக்கக்கூடிய சுபர்கள் இருந்தால் அந்த திசை அவருக்கு வந்து வலிமை தரும் என்று. சுக்கிரன் வந்து கேந்திரங்கள்ல அமைப்புக்கு பாவ கிரகத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஜாதகத்துல சுபர்களுக்கு அடுத்து பாபர்கள். பொதுவாக மாநிலருக்கு என்ன, ஒரு எதிரி இருப்பாங்க, நல்லவர் இருப்பாங்க, இந்த ரெண்டு பேரும் தவிர ஒண்ணும் இல்லை. அதன் அமைப்புல இங்க கிரக அமைப்பு புரிந்து கொள்ள வேண்டும். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 12 ராசிகளிலே மற்ற கிரகங்களோட சுக்கிரன் மட்டும்தான் உச்ச ஆட்சி நிலையை பெறுவார். இதை நீங்க கூட பார்க்கணும் அப்படின்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், சுக்கிரன் மூலமா மகாலட்சுமி யோகம் பெறுவர்கள் யாருன்னு. சுக்கிரன் மட்டும்தான் இந்த உபயராசிகளை அந்த 4 இடத்திற்கு வந்து உச்ச நிலையை வந்து தருவார். அதாவது மிதுனத்துக்கு 10ஆம் இடத்துல உச்சம், கன்னிக்கு வந்து மீனத்துல உச்சம், தனுசுக்கு வந்து மீனத்துல உச்சம். அப்ப இந்த 4 கேந்திரங்கள் வருது இல்லையா, சதுர் கேந்திரங்கள், 12 ராசிலேயே 4 கேந்திரங்கள் சுக்கிரன். இதை மறைமுகமாக சுபர் என்ற அடிப்படையில வந்து கோணம்னு சொல்லிவிட்டாங்க. நாம இந்த அமைப்பிலையும் பாபகிரகங்கள் இருக்கும்போது சுக்கிரனுடைய வலிமை அங்க இருக்கிறது, அதை புரிந்து கொள்ள. அதனாலதான் பாவர்கள் கேந்திரத்திலும் சுபர்கள் கோணத்தில் இருக்கணும் என்ற சொல்லியிருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நீங்க புரிந்து கொண்டாலே மறைமுகமாக சுக்கிரனுடைய காரத்துவம் நமக்கு கிடைக்கிறது. அந்த பாப கிரகம் சனி இருக்கிறார், ராகு இருக்கிறார் என்று நினைத்து எதுவும் பீதியடைய தேவையில்லை. அதனாலதான் இந்த புதிய புத்தாண்டுல வந்து உங்கள் அனைவருக்குமே சுக்கிரனுடைய காரத்துவமும் குருவனுடைய குபேர காரத்துவமும் குழந்தை செல்வமும் அதை அனுபவிக்க, முழுமையா அனுபவிக்க சுக்கிரனுடைய காரத்துவமும் இருக்க வேண்டும் என்ற ஒரு முன்கூட்டியே உங்க மனதில் எழ வேண்டும். ஏன்னா எதுவுமே நல்லது நடக்கணும்னா அதை முன்கூட்டியே நம்ம சொல்லிவிட்டோம் என்றால் உங்களுக்கு பிரகாசமான ஒரு ஒளி இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வருகிற புத்தாண்டுல அனைத்து புகழும் செல்வங்களும் பெற்று நீங்கள் பிரகாசமாக உங்க பிரார்த்தனை அடிப்படையில உங்க வேண்டுதல் அடிப்படையில் எல்லாம் வேண்டி வரன்கள் எல்லாம் அடிப்படையாக கொண்டு எல்லாம் சிறப்பாக அமைந்திட எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவாராக.